இந்த ட்ரிக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுங்க, சாஃப்டாக ஜூஸியாக டேஸ்டான லட்டு செம்ம ஈஸியாக செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் சலிச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டராக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். ஸ்பூன் வச்சு ஊற்றுனா இந்த மாதிரி அழகாக ஃப்ளோ ஆகும். இதை சூடான எண்ணெயில் விட்டோம்னா இந்த மாதிரி நல்லா அழகாக மேல் எழும்பி வரணும். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து ஜல்லி கரண்டிலையோ பூந்தி கரண்டிலையோ அல்லது இடியாப்ப குழாயிலையோ பால் பாக்கெட்டு அல்லது எண்ணெய் பாக்கெட்லாம் ஊற்றி கூட நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். 2 முறை நல்லா திருப்பி விட்டு பூந்திகளை பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கணும், அதே நேரத்தில் கிறிஸ்பி ஆகிடக்கூடாது. லட்டு நல்லா சாஃப்டா ஜூஸியா வரதுக்கு மிக்சர் ஜார்ல பூந்திகளை சேர்த்து பல்ஸ் மோட்ல கொடுத்து இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்து ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான சுகர் சிரப் செய்யறதுக்கு ஒரு பேன்ல 1 கப் அளவு சர்க்கரை, சிட்டிகை ஃபுட் கலர் சேர்த்து அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இது நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கொஞ்சமா ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு லைட்டா கம்பி பதம் வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்ச பூந்திகளை சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கூட திராட்சை, முந்திரி, வெள்ளரி விதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கலாம். பாகெல்லாம் உறிஞ்சி நல்லா சாஃப்டா ஜூஸியா இருக்கும். கடையில வாங்குறத விட டேஸ்டா பர்ஃபெக்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.